World largest fish market Kasimedu. இங்கே வந்துட்டு தான் போவோம். இதான் கூறு கூறாக வைப்பாங்க. இங்கே வந்துட்டு தான் எல்லா மீனுமே போகும். இதில் தான் இப்படி தான் பிடிப்பாங்க. எல்லா மீனும் நைட்டு பிடிச்சிட்டு காலையிலே வந்து நின்றுடும் போட்டில். இதை வச்சு கூறு கூறாக வைப்பாங்க. ஒரு ஒரு கூறாக கூறு கூறாக வைப்பாங்க. வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃபிஷ் மார்க்கெட். எல்லாம் காற்றுல ஆடுது பாருங்க.
ஆமா ஆமா.
டான் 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 டான். ஜிங்கி ஜிங்கி ஜினுக்கு போட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க ரெண்டு பேரும். Don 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 daddy bar daddy bar daddy bar Don Don Don. பாஸ்ல வச்சிருக்கேன், ப்ளே பண்ணியா? எனக்காண்டி சுத்தி காமிச்சிட்டேன். என்னடி போதும், ஆஃப் பண்ணி.
இல்லம்மா, இது நானூறுவா கொடுமா, நானூறுவா கொடுமா. அதுக்குள்ள இல்லம்மா இல்லம்மா.
இதோ ஒரே நிமிஷம் இருங்க.
போய் வாங்காம தோல் பாக்கோடு கேட்டு வாங்குறான் பாரு. இது நல்லா இல்லையா? நல்ல பொருள் வாங்கி.
இதோ வந்துட்டேங்க. எங்கேயும்.